நம்மை பலவீனப்படுத்தி விட்டார்கள். நம்முடைய பலம் வேற மாதிரி இருந்திருக்க வேண்டிய ஒரு சாம்ராஜ்யம் அழிஞ்சதுக்கு இந்த சிந்தனை காரணம். இந்த சிந்தனை ஏற்பட்டு இருக்காவிட்டால் இதனுடைய விலையே வேற. இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய பரப்பளவும் அதனுடைய எண்ணிக்கையும் மக்களை ஈர்ப்பதும் எங்கே போயிருக்கும். அவளை அழித்து கேடு செய்த காட்சியை நம்ம பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்து என்ன இன்னொன்று, இது ஒரு வகையாச்சா. இதை சொல்ற காரணத்தினால இதை விரிவான முறையில் நம்ம வழங்கிவிட வேண்டும். இது ஒரு இஸ்லாமிய, ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய ஆட்சி கிடையாது, ஒரு முஸ்லீம் ஆட்சி பண்ணுகிறான். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில், முஸ்லீம்கள் இருக்கிற நாட்டில் அவன் வந்து அல்லாஹ் மறுக்கல, குஃபுரான காரியம் செய்யவில்லை, தொழுகை நிலைநாட்டிக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சி இருக்குமேயானால் அதை எதிர்த்து செய்வது பேர் ஜிஹாது கிடையாது, அது குற்றம், அது பாவம். நம்ம அந்த பாவ அவனுடைய தப்பான விஷயத்தை கட்டுப்படக்கூடாது. சரியானதை சொன்னால் என்ன செய்யணும், கேட்டுக்கிறேன்னு, ஆனா ஆயுதம் தூக்கிடக்கூடாது என்கிறத விளங்கி கொண்டோம். இதுல இன்னொரு விஷயம் இருக்கிறது. சரி, நம்ம இஸ்லாமிய நாட்டில் இல்லை, வேற நாட்டில் இருக்கிறோம், முஸ்லீம் நாடு இல்லை, இஸ்லாமிய அமைப்புல எந்த ஒரு சட்டமும் இல்லை, Islam த்தின் பேரால எந்த ஒரு உண்மை நடக்கிறது இல்லை. இந்தியாவுலயோ அல்லது சைனாவுலயோ அல்லது அமெரிக்காவுலயோ பிரிட்டன்லயோ எங்க வேணாலும் முஸ்லீம் வாழலாம். இப்படியான ஒரு நாடுகள்ல வாழ்றோம். இப்படி வாழக்கூடிய நேரத்துல நாம வந்து நம்ம இஸ்லாமிய ஆட்சி நாளை கொண்டு வர போறோம். உடனே இது இன்னொரு கிறுக்கு. இந்த முதல் கிறுக்கு அப்படி பிடிக்கும் ஃபர்ஸ்ட், அப்படிதான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு அந்த விதை. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, நாம் இந்தியாவை இஸ்லாமிய நாடாக ஆக்க போறோம், சீனாவை இஸ்லாமிய நாடாக ஆக்க போறோம், அல்லாஹ் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வரது மீது கடமையாக்கி இருக்கிறான். ஆக்கவே இல்லை. ஆக்கலைங்கிறது இந்த Hadhees ஆதாரம். அவன் என்னன்னு தொலைஞ்சிட்டு போறான்டா. மேக்ஸ் குறைஞ்சபட்சம் அவன் சிறுக்கு வைக்காம இருக்கட்டும், குறைஞ்சபட்சம் அவன் தொழுவட்டு மேல ஒண்ணும் இல்லை போ. அதுல இருந்து என்ன வழங்குது, நீ சொல்லக்கூடியது Islam த்துல கடமை இல்லைன்னு வழங்குது. அல்லாஹ் அந்த மாதிரி கிஃப்ட தந்தா துவா செய்யுங்க, அமைஞ்சா நல்லது. அவன் இவன் இஸ்லாமிய ஆட்சியா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, தப்பும் செய்வான் சரியும் செய்வான், உங்களுடைய ஹக்கையெல்லாம் புடிச்சுக்கிருவான், அநியாயம் பண்ணுவான், உன் சொத்தை பறிச்சு கொண்டாலும் உன் முதுவை முறிச்சாலும் அவனை எதிர்க்காதுன்னு சொல்றாங்களே, இவன் இஸ்லாமிய ஆட்சியா? இஸ்லாமிய ஆட்சி இல்லை தானே. அப்படி ஒண்ணு மார்க்கத்துல சொல்லப்படவே இல்லை. அது நல்லது வரவே அப்படி ஒண்ணு இருந்தால் அது ஒரு சிறந்ததுன்னு சந்தோஷப்பட்டுக் கொள்ளலாமே தவிர அதுக்காக வேண்டி நான் அமைக்க போறேன்னு சொல்லி உன்னை களம் இறங்க சொல்லி மார்க்கம் சொல்லலாம் கிடையாது. இவங்க என்ன பண்றாங்க, நாங்கள் இஸ்லாமிய ஆட்சியை நாள் கழிச்சு உருவாக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த சின்ன வயசுல உள்ளவனுக்கு விளங்காத பையனுள்ள பிடிச்சி வச்சுக்கிட்டு அவனை மூளை செலவை பண்ணி நாளை கழிச்சு இஸ்லாமிய ஆட்சி வந்துருங்கிற மாதிரி அப்படி அப்படி கனவு உண்டாகும், சனிக்கிழமைக்கு இஸ்லாமிய ஆட்சி வந்துருங்கிற மாதிரி பேசுவாங்க. இவன் என்ன செய்வான், இஸ்லாமிய ஆட்சி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவு உலகத்துல வைத்துக் கொண்டு அது எப்படி உண்டாகும்? உண்டாகும். அதுக்கு தான் நீங்க வந்து என்ன செய்யணும், நம்ம ஜிஹாதுக்கு தயாராகணும், இந்தியாவில இருந்து நம்ம என்ன செய்ய போறோம், ஜிஹாது செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி சிலர் மண்டையை கழுவி கொண்டிருக்கிற காட்சி நீங்கள் பார்க்கிறீர்கள்.
அப்ப அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். Islam இல்லாத ஒரு நாட்டில் நாம் வாழ்ந்தால் நம் மீது என்ன கடமை என்றால் அது ரெண்டு விதமாக மார்க்கம் சொல்கிறது. ஒன்னு, அந்த நாட்டில் உன் அளவுக்கு நீ முஸ்லிமாக வாழ முடிந்தால் பேசாம வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். உன் அளவுக்கு நீ முஸ்லிமா வாழ முடியுது. எப்படி வாழ முடியுது? உனக்கு பள்ளி வாசல் கட்ட முடியுது, நீ தொழுவ முடியுது, நான் ஒரு முஸ்லிம் என்று உன்னால் சொல்லிக் கொள்ள முடிகிறது, Islam த்தை பற்றி பேச முடிகிறது. அப்படி இருக்குமையானால் பேசாம நீ இருந்துக்க, அங்க எந்த ஒரு வம்பு பண்ணாத. அதைத்தானே முஸ்லீம் ஆட்சி பண்ணுமோ செஞ்சிட்டு இருக்க போற. ஏற்கனவே இந்த முஸ்லீம் ஆட்சியாளர் இருந்தானுல அவனும் பேருக்கு பேர் தாங்கி ஆட்சியாளர்களுக்கான அவன் இருந்தா என்ன நடக்கு? இதான் தொழுகை மட்டும் நிலைநாட்டுவான், அவன் சிறுக்கு வைக்காம இருப்பான். இவ்வளவுதான் டிஃபரெண்ட். மற்ற விஷயம்லாம் என்ன? பர்ஃபெக்ட் இஸ்லாமிய ஆட்சி அவன் ஆள மாட்டானே, அவன் லஞ்சமெல்லாம் வாங்குவானே, அது கீழே ரசூல்லா இருக்க சொல்லிட்டாங்கல்ல. அதனால என்னது நம்ம விளங்கிறனே, ஒரு நாட்டில் நம்ம வாழ்வதாக இருந்தால் அந்த நாட்டில் உங்க அளவுக்கு Islam த்தை கடைப்பிடிக்க எந்த இடைஞ்சலும் எந்த சங்கடமும் இல்லை என்று சொன்னால் அங்க வந்து எதை பேசக்கூடாது? புரட்சி கிரட்சி எதுவும் பேசவே கூடாது. இது எதிலிருந்து நம்ம விளங்குகிறோம்? இது ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்தார்கள். மக்காவில் எப்படி இருந்தார்கள்? தங்களை முஸ்லிம்கள் என்று யாரும் சொல்லிக் கொள்ள முடியாது, அப்படி ஒரு நிலைமை. அவர்கள் வெளிப்படையா தொழ முடியாது, அப்படி ஒரு நிலைமை. அல்லாஹ் மாத்திரம் வணங்குற காபாவில போய் தொழுவ போனா கூட அடிப்பாங்க, அப்படி ஒரு நிலைமை. அந்த மாதிரியாக தங்களை Islam த்தில உள்ள ஒரு ஆள்னு காட்டிக் கொள்வதற்கு கூட பயந்து பயந்து வாழக்கூடிய, ரகசியமாகவே தொழுகை நடத்தக்கூடிய ஊரில் அவர்கள் வாழ்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதை எவனாவது தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, முஸ்லீம்னு என்ன பண்ணுவான்? இழுத்து போட்டு அடிப்பான், வெட்டுவான், கொல்லுவான், ஊரை விட்டு ஒதுக்குவான், பலவிதமான துன்பங்களை கொடுக்கிறான். எங்க? மக்காவில். மக்காவில் இருந்த காலத்துல ரகசியமா தான் இருந்துக்கிறேன்னு. நீங்க ரகசியமா இருந்தது எப்படியாவது முதலாளிக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, பிரமுகருக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்க, உங்களை சவுக்கால் அடிப்பான், சுடுமணல்ல போடுவான், அம்பை எது குத்துவான், தூக்கு மேடையில ஏத்துவான், ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு சமூக பகிஷ்காரம் பண்ணுவான். இப்படியான காட்டிக்கொள்ள முடியாது. ஒருவேளை தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா அதுக்கு கிடைக்கிற பனிஷ்மெண்ட் வந்து தாங்க முடியாத இருக்குது. இப்படி ஒரு நிலைமை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? சஹாபாக்கள்லாம் முறையிட்டோம்னா சபராரிங்க சபராரிங்கன்னு சொல்றாங்க. எவ்வளவுக்கு தான் சபரா இருப்பாங்க? ஒரு அளவுக்கு மேல அவர்களால் தாங்க முடியாம போன உடனே சஹாபாக்களுக்கு ரசூல் அனுமதி கொடுக்கறாங்க, நீங்க எல்லாம் இங்க இருந்து வெளியேறிடுங்க, இங்க இருக்க வேண்டாம், ஹிஜ்ரத் செய்து விடுங்கள். ஹிஜ்ரத்னா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி தாயகத்தை வெறுத்து புறப்படுதல், சொந்த ஊரை வெறுத்து அல்லாஹ்வுக்காக வெறுக்கணும், தீன நிலைநாட்டுறதுக்காக வெறுக்கணும். இங்க நம்ம முஸ்லிமா வாழ முடியல, எங்க முஸ்லிமா வாழ முடியுமோ அங்க போயிருவோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு செய்து அவர்கள் இருந்து கொண்டு தோழர்களை அனுப்புகிறார்கள். எங்கே?
ஒரு இஸ்லாமிய நாட்டுக்கு அனுப்பினார்கள். இஸ்லாமிய நாடு ஏதாவது இருந்துச்சாப்ப? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல இருக்கும் பொழுது இஸ்லாமியர்கள் ஆளுகிற நாடோ இஸ்லாமிய நாடோ இருக்கவா செஞ்சுச்சு? இல்ல. பக்கத்துல இருந்த ஹபஷா தான் இருந்தது. ஹபஷா என்ற நாட்டிற்கு யார் அனுப்புறாங்க? கஷ்டத்தை யாருக்கெல்லாம் தாங்க முடியலையோ அவங்களும் அனுப்புறாங்க. போங்கப்பா, இங்க இருக்க வேணாம், அங்கேயாவது போய் நீங்க இருந்துக்கிறீங்க. இவங்க போனாங்களே, அங்க போய் என்ன செஞ்சாங்க? இஸ்லாமிய ஆட்சி நடத்தினாங்களா? அங்க போய் என்ன பண்றாங்க? மன்னத்தை எங்களுக்கு நாங்க எங்க கொள்கைப்படி வாழ்வதற்கு அனுமதி கொடுங்க, நாங்க தொழுதுக்கிறோன்னு, எங்க மார்க்கப்படி நடந்துக்கிறோன்னு, எங்களுக்கு உள்ள தனிப்பட்ட உரிமையை அவங்க மறுக்கிறாங்க, இதைத்தான் கேட்கிறாங்க. அவர் நஜ்ஜாசி மன்னர் என்ன பண்றாரு? ஓகேங்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னத்தை இதுல அனுமதிக்கிறாங்க? Islam ஆளாத ஒரு நாட்டில் உனக்கு முஸ்லிமா வாழ முடியும் என்றால் பேசாம போய் வாழ்ந்துக்க, மக்கா மாதிரி இடத்துல நீ வாழக்கூடாதே தவிர அபிசீனியா மாதிரி இடமா இருந்தால் பேசாம போய் இருந்துக்க. அதனாலதான் ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. அப்ப ஹிஜ்ரத் செஞ்சு போன அப்ப அந்த நாள் நஜ்ஜாசி முஸ்லிமா, அப்ப கடைசியில முஸ்லிமா வர்றாரு, அது ஒரு விஷயம். மரண நேரத்தில் ஒரு முஸ்லீம் ஆகி மூத்தா வர்றாரு. இவங்க போகும்போது ஒரு முஸ்லீம் இல்ல, இவங்க அந்த நாட்டுக்குள்ள போகும் பொழுது முஸ்லீம் அல்ல, அங்க இஸ்லாமிய ஆட்சி நடக்கவும் இல்லை. வேற ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்த மன்னர் அவரு, கிறிஸ்தவ மத பீடங்களின் அடிப்படையில் அங்கு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியில இவங்க அடைக்கலம் தான் வாங்கினார்கள். எதுக்கு மாத்திரம் அங்க அனுமதி இருந்தது? தொழுது கொள்ளலாம், நோன்பு வைக்கலாம், நாங்கள் முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்ளலாம், கூடிக்கொள்ளலாம், மசூரா செய்து கொள்ளலாம், அவ்வளவுக்கு அங்க அனுமதி இருக்கிறது. அந்த இடத்துல வந்து எப்படி ஜிஹாத் பண்ணுவீங்க? அதான அடைக்கலத்துக்குள்ள இடமா இருக்கிறது. அப்படியான ஒரு இடமாக இருக்குமே ஆனால் அங்கே இருந்துட வேண்டும். சரி, அப்படி இல்லாத மக்கா மாதிரி இடமா இருக்கு. மக்கா மாதிரி இடம், அதான் ரெண்டு தானே இருக்குது, ஒன்னு மக்கா, ஒன்னு அபிசீனியா. மக்கா மாதிரி இடமா இருந்தால் உங்களுடைய கடமை என்ன? என்ன கடமை? மக்காவுல இருந்துகிட்டு அருவாளை தூக்குறதா? இல்ல. மக்கா நிலையில் நீங்கள் இருப்பதாக நினைத்தால் உங்களுடைய கடமை என்ன? ஊரை விட்டு வெளியேறணும். மக்கா மாதிரி நிலையில் நீங்கள் இருப்பதாக நினைத்தால் அந்த நிலையில் நம்ம இருக்கிறோம், அப்படித்தான் இங்க கொடுமையில் இருக்கிறோம் என்றால் உங்களுடைய கடமை என்ன? ஊரை விட்டு வெளியேறுவதுதான் உங்களுடைய கடமையே தவிர உள்ளுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு கத்தியை தூக்குறது உங்களுடைய கடமை இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊரை விட்டு தான் வெளியேற்றினாங்க. ஓடு, மக்கா மாதிரி வாழ முடியலையா, இருக்காத, போயிரு, உன்னை அடைக்கலம் தரக்கூடிய இடத்துக்கு போய்விடு. இல்லை என்று சொன்னால் ஒரு ஆட்சி அமைப்பதற்கு திட்டம் போட்டு அது மாதிரியான இடத்துக்கு போயிரு. ரசூல் அதுக்கு போனாங்க, மதீனாவுக்கு போனாங்க, இவங்க அபிசீனியாவுக்கு போனாங்க. சரியா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அங்க இருந்து கொண்டு என்ன செய்யல, எந்த அடிக்கடி கொடுக்கல, உதைக்கு உதை கொடுக்கல. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வழிமுறையை தேர்ந்தெடுக்கவே இல்லை. அப்ப நம்ம இங்கு பார்க்க வேண்டும், நாம வாழ்கிற இந்தியாவாகட்டும் அல்லது வேறு பல நாடுகளாகட்டும், இன்றைய நவீன உலகில் எந்த நாடும் அபிசீனியா தான்.
இந்த ஜனநாயக 20ஆம் நூற்றாண்டில் மனித உரிமைகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த உலகத்துல சைனா உள்பட, இன்றைக்கு சைனா மட்டும் விதிவிலக்கா வைத்திருந்தோம், இன்றைக்கு சைனா உள்பட உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளும் எந்த நிலையில் இருக்கிறது? அபிசீனியா நிலையில் தான் இருக்கிறது. எப்படி இருக்கிறது? இந்தியாவில் நம்ம இருக்கிறோம். இந்த இடத்துல நாம் என்ன செய்யறோம்? மார்க்கத்தை பேசுகிறோம். சவுதியில் கூட நீங்க நினைச்ச இடத்தில் பேச இயலாது. எங்க பேச இயலாது? சவுதியில் கூட நீங்கள் பேச இயலாது. இங்கே பேசுகிறோம், ஒளிபெருக்கியை வைத்து பேசுகிறோம், மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லுகிறோம், பொது மேடையை போட்டு சொல்லுகிறோம், பள்ளி வாசலை கட்டுகிறோம், பெருநாளைக்கு லீவ் விடுறான்னு கேட்கிறோம், எங்களுக்கு இட ஒதுக்கீடு தாண்டு கேட்கிறோம், தப்பு செய்தா என்ன செய்கிறோம்? மன்மோகன் சிங்கையும் திட்டுறோம், சோனியாவையும் திட்டுவோம், அத்வானியும் திட்டுவோம், வாஜ்பாயும் திட்டுவோம். அங்க பகத்தை திட்டிட்டு நீங்க அங்க இருக்க முடியுமா? பகத் போயிட்டாரு, பேரு அப்துல்லாவை திட்டிட்டு நீங்க இருக்க முடியுமா? அவ்வளவுதான், அடுத்த நிமிஷம் இங்க வந்துருவீங்க, இங்க வர மாட்டீங்க, அங்க போயிருவீங்க. அப்ப அந்த மாதிரி உலகத்துல எங்கேயும் இல்லாத அளவுக்கு நீங்க என்ன செய்றீங்க? தொழுவுறீங்க, நோன்பு வைக்கிறீங்க, ஜக்காத்து கொடுக்குறீங்க. அவ்வளவு வேண்டாம், நோன்பு கஞ்சிக்கு வந்து 3 ரூபாய்க்கு அரிசி கொடுக்குறான். நோன்பு கஞ்சி காய்ச்சிருக்கா என்ன செய்யறான்? பள்ளிவாசல்களுக்கு 18 ரூபாய் அரிசியை வந்து 3 ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்கன்னு என்ன செய்யறான்? 3 ரூபாய் நோன்புக்கு அனுமதி மட்டும் அவன் கொடுக்கல, அனுமதி மட்டும் கொடுக்கல, உங்களுக்கு அவன் என்ன செய்யறான்? சலுகை செய்யறான். 20% ரேட்டுக்கு உங்களுக்கு அதை தருகிறான். ஹஜ்ஜிக்கு போனா மானியம் தர்றான். நீங்க ஹஜ்ஜிக்கு அனுமதியை தரமாட்டேன்னு சொல்றது ஒரு பக்கம், ரசூலுல்லாஹ் உள்ள விட மாட்டாங்க மக்காக்காரன். இங்க என்ன நடக்கிறது? உனக்கு ஹஜ்ஜிக்கு அனுமதி இருக்கிறது, நோம்புக்கு அனுமதி இருக்கிறது, நோம்புக்கு சலுகை தர்றான், பலவிதமான விஷயங்கள், பள்ளி கட்டிக்கிறலாம், தொழுது கொள்ளலாம், மேடை போட்டு பிரச்சாரம் பண்ணலாம். அதே மாதிரி முஸ்லீம் இருக்கிற தெருவுல அவன் ஊர்வலத்துக்கு வம்புக்கு வர்றான், அவனை விட மாட்டேங்கிறான். அவன் என்ன எல்லாம் போய் எங்க நாடு எல்லாம் அதுல முஸ்லீம் நாடான்னு அவன் கேட்கறான். அவன் இவங்க என்ன பண்றாங்க? சட்டம் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, இவங்க இடத்துல அவங்கள விட்டாலும் சண்டை வரும், அவங்க இடத்துல இவங்க விட்டாலும் சண்டை வரும்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் நடக்குதுல. இதுல எப்படி நீ என்ன இதுல இருந்து இருக்கக்கூடாதுன்னு நிலைக்கு நீ எங்க வந்த? முதல்ல நீ ஜிஹாது செய்யறவங்க முடிவுக்கு வர்றாங்க, ஹிஜ்ரத்து முதல்ல வந்து விட வேண்டும், ஃபர்ஸ்ட் விளங்கி விட வேண்டும். அல்லாஹ் Quran ல சொல்றத பாருங்க, இதுல நானா சுயமா சொல்லவில்லை. அல்லாஹ் 2வது அத்தியாயத்துல 218வது வசனத்துல சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனு, யார் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, ஹிஜ்ரத்தை பற்றி சொல்லக்கூடிய அவ்வளவு வசனங்களை Quran ல எடுங்க. ஹிஜ்ரத்துக்கு அப்புறம் தான் ஜிஹாதுன்னு அவ்வளவு இடத்துல அல்லாஹ் சொல்றான். ஒரு இடத்துல கூட ஜிஹாதை சொல்லிட்டு ஹிஜ்ரத் சொல்லவே இல்லை. பாருங்க, அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன ஆமனு, யார் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, வல்லதீன ஹாஜரு, ஹிஜ்ரத் செய்து நம்பிக்கை கொண்டு நாட்டை துறந்து போய்விட்டு ஜாஹது, ஜிஹாது செய்கிறார்களோ. நாட்டையே விட்டு விரட்டிட்டான்னா ஜிஹாத் செஞ்ச அவனு என்னை ஏன் ஊரை விட்டு விரட்டிட்டான்னு சொன்னா விரட்டினவனை நான் விடலாமா? மர வரணும், போய் இடத்துல உட்கார்ந்து கொண்டு என்ன செய்யணும்? எங்க இருந்து விரட்டினாலும் அது போய் பிடிக்கத்தான் வேணும்.
விரட்டினதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான்? இன்னல்லதீன ஆமனு, யார் நம்பிக்கை கொள்கிறார்களோ, வல்லதீன ஹாஜரு, யார் ஹிஜ்ரத் செய்கிறார்களோ, வஜாஹது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் அப்புறம் ஜிஹாது செய்கிறார்களோ, உலாயிக்க யர்ஜூன ரஹ்மத்தல்லாஹ், அவங்களும் அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்க்க முடியும். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி மூணாவது அத்தியாயம் 195வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வல்லதீன ஹாஜரு, யார் ஹிஜ்ரத் செய்கிறார்களோ, வ உஹ்ருஜூ மின் தியாரிஹிம், தங்கள் சொந்த நாடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டார்களோ, விரட்டப்பட்டார்களோ, வ ஊது ஃபீ சபீலி, என்னுடைய பாதையில் கடும் துன்பத்திற்கும் தொல்லைக்கும் உள்ளாக்கப்பட்டார்களோ, வ காத்தலு, போர் செய்தார்களோ. அதுக்கு பிறகுதான் போர், வெளியேற்றிட்டு தான் போர், உள்ள உட்கார்ந்துகிட்டு போர் கிடையாது. நீ வந்து இது வந்து சரியில்லாத நாடு என்று நீ நினைத்தால் வெளியே போ. ஃபர்ஸ்ட் நீ எதுக்கு ஆள் பிடிக்கணும்? நாம் இங்கே இருக்கக்கூடாது, வாங்க எங்கிட்டா போய் உட்கார்ந்து கொண்டு அங்கிருந்து நம்ம படம் விரட்டிட்டு வருவோம்னு நீ கூப்பிட்டா தான் நீ வந்து இதை வேண்டேன்னு அர்த்தம். ஹிஜ்ரத்து செய்யற நிலையெல்லாம் வரலன்னா அப்ப ஜிஹாத வராது. அதான் ஹிஜ்ரத்து முதப்படிங்க, முதப்படியை ஏற வேண்டிய நிலைமை வரலன்னா ரெண்டாவது படி ஏன் வருது? முதல் ஸ்டேஜ் எது? ஒரு மனிதன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு நாட்டுல வந்து அந்த நாட்டுல வாழ முடியாதுங்கிற நிலையை அவன் சந்திக்கணும், அது ஹிஜ்ரத் செய்யற நிலைமை. அப்புறமேல அது பதிலடி கொடுக்கிற நிலைமை. முதல்ல வாழ முடியாதுங்கிற நிலைக்கு நீங்க வந்து விட்டீர்களே ஆனால் உங்கள் கடமை என்ன? வெளியே போ. இங்க எப்படி உட்கார்ந்துட்டு இருப்ப? ஆட்களை கூட்டி ரெண்டா ஓடணும். ஓடுவதற்கு கூப்பிடுறாங்களா? அப்பதான் விளங்குது இவங்க நோக்கம் வேற, இது வேற நோக்கத்திற்கு இந்த சித்தாந்தத்தை விதைக்கிறார்கள் விளங்குது. இது 3:95 இருக்கிறது. இப்படி நடந்து கொண்டார்களே ஆனால் லவ் கஃபிரன் அன்ஹும் செய்யாத்திஹிம், அவர்களுடைய தீமைகளை நாம வந்து அழித்து விடுவோம். வல உதுகிலன்னஹும் ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹில் அன்ஹார், ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிற சொர்க்க சோலைகளை அவர்களுக்கு நாம் வழங்குவோம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 8:72 சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனு, யார் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, வ ஹாஜரு ஹிஜ்ரத் செய்கிறார்களோ, வ ஜாஹது ஜிஹாது செய்கிறார்களோ, பி அம்வாலிஹிம் அம்புசிஹிம் தங்களுடைய உடலாலும் பொருளாலும் ஜிஹாது செய்கிறார்களோ, வல்லதீன ஆவோ அப்புறம் யார் அடைக்கலம் கொடுக்கிறார்களோ, மதீனாவாசிகளுக்கு அல்லாஹ் சொல்றான். இப்படிலாம் செய்தவர்களுக்கு அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து உதவி செய்வான்னு சொல்லி 8:72 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 8:74 சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ், வல்லதீன ஆமனு, யார் வந்து ஈமான்